இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம வாட்டர்மெலனு பற்றி தான். இந்த விஷயத்தை பற்றி நிறைய பேசியிருக்கிறாங்க. நான் பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனாலும் நான் பேச வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு, பேச வேண்டியதாக இருக்குது. ஆனால் நீங்கள் என்னமோ சொன்னீங்க, இந்த ஏற்கனவே வந்து சூர்யா பற்றி பேசியிருந்தீங்க, சரிங்களா? சூர்யா பற்றி பேசியிருந்தீங்க, அதுக்கப்புறம் வம்பிழுத்தீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த atlee அண்ணாவை பற்றி பேசியிருக்கீங்க. atlee sir so அவரை வந்து பார்த்தீங்கன்னா அவன் இவனெல்லாம் பேசியிருக்கீங்க. அவன் இவனெல்லாம் வந்து பேசுகிறது, அது சோசியல் மீடியாவில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிறவங்கள வந்து அவன் இவன் பேசுகிறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதெல்லாம் நாகரிகம் இல்லாத செயல், சரிங்களா? ஒரு சார்னு சொல்லலாம், ஒரு அண்ணான்னு சொல்லலாம், அவருன்னு கூட சொல்லலாம். ஆனால் நீங்கள் என்ன பேசியிருக்கிறீங்க? அவன் இவன் பேசியிருக்கீங்க. அந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க. அப்படி பேசுகிறதுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் இல்லை. ஏன்னா அவரெல்லாம் வந்து பயங்கரமான தகுதியானவங்க, நல்லா டேலண்டானவங்க. மெர்சல் படம் கிட்டத்தட்ட வந்து விஜய்க்கு வந்து நிறைய மூவிஸ் எல்லாம் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஒரு நல்ல இடத்துல இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரியெல்லாம் பேசக்கூடாது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் மேலே வந்து மான நஷ்டஈடு வழக்கு போட வேண்டிய சூழ்நிலை வந்துட போகுது. பார்த்து பேசுங்க, இந்த மாதிரியெல்லாம் பேசாதீங்க. ஓகே.